ஹலோ மக்களே, TNPSCலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த Group 4 2024 நோட்டிஃபிகேஷனில் ரிலீஸ் பண்ண வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர், அதாவது அந்த ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சர் பதவிகள் பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கு உடற்தகுதி தேர்வு, அது மட்டும் இல்லாமல் நடை சோதனைக்கு செலக்ட் ஆன கேண்டிடேட்டோட நம்பர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் 3க்கானது அதோட பட்டியல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான அந்த உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனை வந்து நடைபெறும் நாள் மற்றும் இடம் வந்து இனிமே தான் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வாணையத்தோட இணையதளத்தில் பின்னர் அறிவிப்பாங்க. அறிவிக்கிறப்ப போய் கண்டிப்பாக கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இது அந்த லிஸ்ட்டு ஃபாரஸ்ட் வாட்சர் மற்றும் ஃபாரஸ்ட் கார்டு போஸ்டிங்கானது. இது வந்து அந்த ஃபாரஸ்ட் கார்டு போஸ்டிங்க்கு ரிலீஸ் பண்ணியிருக்க நம்பர். இது வந்து அந்த ஃபாரஸ்ட் வாட்சருக்கானது. இந்த லிஸ்ட்டில் உங்களோட நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த Group 4ஓட மார்க் பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அந்த டேட் அண்ட் டைம் இனிமேல் தான் சொல்லுவாங்க. அந்த டேட் அண்ட் டைம் வரப்போ கண்டிப்பாக நம்ம சேனலில் இன்ஃபார்ம் பண்ணுறோம். இன்றைக்கி தான் 12/9/2025 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கான ஃபைனல் ரிசல்ட் எல்லாமே வெளியிட்டாங்க. இது வந்து பேலன்ஸ் இருக்கிற அந்த forest guard forest watcher posting தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டோட PDF நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். அந்த டெலகிராம் குரூப் லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் டவுன்லோட் பண்ணி உங்களோட நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. தொடர்ந்து TNPSCலேருந்து வேறு ஏதாவது அப்டேட் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிக்கிறோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே வந்த உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி Group D எக்ஸாமுக்கான கிளாஸஸ் வந்து செப்டம்பர் 18ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இனிமேல் ஒரு 65லேருந்து 90 டேஸ் வரைக்கும் டைம் இருக்குது. அதில் ஒரு 60 நாளுக்கான ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 599 ரூபா தான் சொல்லியிருக்கோம். அந்த பேட்ச்லேயே இந்த Group D exam தேவையான கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுப்போம். இதில் அந்த 60 டேஸ்க்கான ஸ்டடி பிளான், அதாவது என்னென்னைக்கு என்னென்ன படிக்கணும், டெய்லி எவ்வளோ நேரம் என்னென்ன மாதிரி பிரித்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட ஷெடியூல் கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த PDFல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சிலபஸ் டீட்டெயில் எல்லாமே இந்த PDFல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த PDF link இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட டெலகிராம் குரூப்லையுமே கொடுத்துருக்கேன். பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8903302290 அப்படின்ற நம்மளோட அட்மின் WhatsApp நம்பருக்கு Railway Group D பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க அந்த ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் 9487808620 அப்படின்ற நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே மூலமாக 599 ரூபா பே பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும், அந்த பேட்சில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணி நம்ம கிளாஸஸில் படிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து Group D எக்ஸாமுக்கான செகண்ட் பேட்ச் தான். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.